Go. ிகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவள் முருகா தனிகா சலனே சங்கரம் புதல்வா கதிராமது முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவினம் கூடிவாள் அழகிய சினிமா மலையூறும் செங்கல்வராயா சமரா கூறிவாள் சண்முக தரசே காரா குழலால் கலைமகள் மகள் நன்றாய் என்ன இருக்க யான் பாட என தொடர்ந்து இருக்கும் எந்த முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக நேசம்யான் நற்றையில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பத பெறவே உன் அருளாக அன்புடனட்சி அன்னமும் சொன்னமும் மெத்தமெத்தாக வேளாயுதனா சித்தி பற்றியேன் சிறப்புடன் வாழ்கரவணாய நமக